Hi everybody, ஓடிடியில் வேட்டையன் ஒரு மாத காலங்களாகியும் முதல் இடத்தை பிடித்து சாதனை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ண உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு. ஒரு மாத காலங்கள் ஆல் சோர்ஸ் ஹவுஸ்ஃபுல். ஆனால் விஜய் ரசிகர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க. ஆனால் ஒரு மயிரும் பிடுங்க முடியல அப்படின்னு தான் உண்மை. ஆனால் இந்த படத்துடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா இமாலய வசூல். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா satellite rights, audio rights, O T T rights, இதுமாரி இந்த ரைட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட்டோடைய அந்த வசூலை எடுத்துருச்சு அப்படின்றது தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஐநூறுலேருந்து அறுநூறு கோடிக்கு வசூல் பண்ணி மாபெரும் ஹிட் அடிச்சிருச்சு. இதை லைக்கா நிறுவனம் கறி விருந்து வச்சு கொண்டாடியது உங்களுக்கு தெரியும். இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் நவம்பர் எட்டாம் தேதி ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் நம்பர் ஒன் இடத்துல இன்னமும் ஒரு மாத காலங்கள், அதாவது நவம்பர் எட்டாம் தேதி வெளியாகி இன்னைக்கு டிசம்பர் ஏழாம் தேதி ஒரு மாத காலங்கள் ஆக போகுது. இருந்தாலும் முதல் இடத்துல இன்றைக்கும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு. இதெல்லாம் மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு கனவாக தான் இருக்கும் அப்படின்றது மட்டும் உண்மை. தலைவருக்கு மட்டும்தான் இந்த மேட்ச். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் உங்களுக்கு தெரியும், உலக ஸ்டைல் தினம். இந்த விசேஷ தினத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் புக்கிங் அப்படின்னு அறிவித்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்டும் விற்று தீர்ந்துருச்சுங்க ரோகிணி திரையரங்கில். அந்த தகவல் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. தலைவரின் சொந்தங்கள் அந்த டிக்கெட் புக் பண்ணதை டிக்கெட்டை எல்லாமே சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னமும் டூப்ளிகேட் தளபதி இல்லை, ஒரிஜினல் தளபதி வராரு. இது வந்து ஃபோர் கே ஃபார்மேட்டில் இப்போ ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லைங்க, இப்போ கேரளாவிலையும் ரியல் தளபதி வராரு அப்படின்ற தகவல் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கே தெரியும் யாருங்க அப்போ டூப்ளிகேட் தளபதி? அப்போ நம்ம விஜய் தானா? ஆமாம், அப்படிதாங்க, விஜய் அண்ணன் தான் டூப்ளிகேட் தளபதி. தலைவர் ஸ்டைலை காப்பி அடிப்பார், தலைவருடைய டைட்டிலை திருடி வச்சுப்பார், எல்லா வேலையும் பண்ணுவார். ஆனால் தலைவரையே கிண்டல் பண்ணுவார், தலைவருக்கு ஆப்பு வைப்பார். இவர் தான் விஜய். ஓகேங்களா? ஆமாம், உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, காக்கா கழுகுன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சார்ல, அது தலைவரை கிண்டல் பண்ணல, அது இவருக்கு இவரே வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ கட்சி தொடங்கியிருக்காருல, இவர் இந்த வேலையை செய்யாமல் இருந்தால் ஏதோ கொஞ்சம் ரஜினி ரசிகர்கள் கொஞ்சம் மனம் இறங்கி ஓட்டு போடுறதுக்கு சான்சஸ் இருந்திருக்கும். ஆனால் இவர் அடித்த அந்த ரவுண்டில் இவருக்கு இவரே வச்சுக்கிட்ட ஆப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எது எப்படியோ இவர் ரஜினிகாந்த் ரசிகர்களை மட்டும் பண்ணல, எல்லா ரசிகர்களையும் எல்லா நடிகருடைய ரசிகர்களையும் இவங்க ரசிகர்கள் சண்டைக்கு வம்பு இழுத்து எல்லாருக்கிட்டே இருந்து பகையத்தான் வளர்த்துருக்காங்களே கோசம் யாரும் இவங்க ரசிகர்கள் மட்டும் இவங்களுக்கு ஓட்டு போடணும்னா ஒன்றும் நடக்காது. ஏன்னா இவங்க ரசிகர்களுக்கு ஓட்டே கிடையாது, எல்லாம் பால்வாடி பசங்க. ஆமாங்க, எல்லாம் அஞ்சாவது ஆறாவது படிக்கிற பசங்க தான் சமூக வலைதளங்கள்ல எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்கு, அதெல்லாம் சும்மா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அதை வச்சு இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. சரி, எப்படியோ வந்தது வந்து நிப்போம் நின்னாக்கா ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதாவது வீட்டில இருந்தா அரசியல் பண்றாரு, வெளியில கிடையாது. பார்ப்போம் என்னென்ன காமெடியெல்லாம் நடக்க போகுது இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனையாடா இது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரத்தனகுமார் இதை வச்சு கிண்டல் பண்ணார் தலைவரை. இவருடைய நிலைமை என்ன இருக்கு பாருங்கன்னா, இப்போ ஒரு லேட்டஸ்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, அழுவாத குறையாக சொல்லியிருக்காரு, நான் வந்து லோகேஷ் கூட எப்போதும் இருப்பேன், இப்போ கூலி படத்தில் நான் வந்து இல்லை அப்படின்றது உண்மையிலுமே வேதனையாக தான் இருக்குது. இதுக்கு நீ மூடிக்கிட்டு இருந்திருக்கணும். ஏன்னா மூடிக்கிட்டு இருந்திருந்தா எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கும். நீங்கள் யாருக்கே சோப்பு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியாக உங்களுக்கே ஆப்பு வச்சுக்கிட்டீங்க. இவங்க எல்லாருமே தலைவரை கிண்டல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே தான் ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. இதுதாங்க உண்மை. ஆனால் இருந்தாலும் வேதனையாக தான் இருக்குது. நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக ரத்னகுமார். அவர் இல்லாத அவருக்கு கை உடைஞ்சா போல இருக்கான். உண்மையாலுமே ரத்னகுமார் ஒரு வரலாற்று சாதனை, வரலாற்று சரித்திரம் படைக்க போகிற ஒரு கூலி. அந்த சரித்திரத்தில் உங்களுடைய பேர் இல்லை, அவ்வளோதான். எது எப்படியோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு. நம்ம தலைவரின் சொந்தங்கள் ஒரு மூன்று பேர்
ஏதோ ஒரு வேலையாக தலைவர் வீட்டு பக்கம் அந்த பக்கம் வந்திருக்காங்க. அப்போ அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்காங்க, சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு சரி தலைவர் வீடு பக்கத்தில் தானே இருக்குது, அப்படியே போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தலைவர் பேர் போட்டிருக்கல ரஜினிகாந்த் அப்படின்னு, அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க இந்த மூணு பேரும். அப்போ இவங்களுக்கு நல்ல நேரம் பாருங்க, தலைவர் அந்த வழியாக காரில் வந்திருக்காரு.
இப்போ தலைவர் வீட்டு உள்ளே போகக்குள்ள இவங்க அந்த என்ட்ரன்ஸில் ஃபோட்டோ எடுக்கிறதுல பார்த்துட்டு
உடனே உள்ளே போனதும் செக்யூரிட்டி கிட்ட சொல்லி அந்த மூணு பேரையும் உள்ளே வர வச்சு அவங்கள கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்திருக்காரு தலைவர். இப்போதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுதான் இதுதான் தலைவருடைய அந்த ஒரு அற்புத நிகழ்வு. எப்போதுமே ரசிகர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தலைவர் கொடுத்து கொண்டே தான் இருக்கார். தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்துக்காக எங்கேயும் யூஸ் பண்ணது கிடையாது அப்படின்றத மட்டும் உண்மை.
ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாத காலங்கள் ஆகி ஓடிடியில் முதல் இடத்தை பிடிச்சு சாதனை படைச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
தலைவருடைய பிறந்த நாள் அன்று நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த திரையரங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.